என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நான் இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் வந்து டாபிக் என்ன போட்டிருந்தேன்னா, இது என்னுடைய கடைசி வீடியோ அப்படின்ற மாதிரி டாபிக் போட்டிருந்தேன். நிறைய பேர் எனக்கு வந்து, அம்மா ஏம்மா இப்படி போட்டீங்க, வீடியோவே பார்க்கல, ஸோ அந்த டாப்பிக்கை மட்டுமே பார்த்துட்டு ஏம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்கம்மா, உங்கள் வீடியோக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்காக பலாயிரம் பேர் நாங்கள் காத்துட்ருக்கோம்மா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னா. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னது, இல்லைம்மா இந்த ரொம்ப நாள் வந்து வீடியோ போட முடியாமல் எனக்கு போயிடுது, ஸோ அதுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இது மாதிரி இந்த மாதிரி இது இனிமே இந்த மாதிரி நடக்காது, இதுதான் கடைசி அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் இருக்கும். அதுக்கு தான் நான் அந்த டாபிக் போட்டேன், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி விளக்கங்கள் கொடுத்தேன். ஸோ இதுதான் செய்யலாம். ஒவ்வொரு விஷயமும் மக்கள் என்னை கவனிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் ஃபோன் மூலியமாகவும் வாய்ஸ் மெசேஜும் நேரில் வந்தும் நீங்கள் உங்களுடைய அன்பை எனக்கு தெரிவிக்கிறீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் கூட. ஏன்னா சாய் பக்தராக நீங்கள் அப்படிங்கிற டாபிக் தான் இது. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு சாயப்பாவை மனசில் நினச்சிட்டிங்க, நம்ம மனசில் கும்பிட்றோம், சாயப்பாவை நினைக்கிறோம் அப்படின்னம்மா நம்ம சாயப்பாவுடைய கடைக்கண் பார்வைக்குள்ளே அந்த வட்டத்துக்குள்ளே நம்ம வந்துடுறோம். நம்மளுடைய ஒவ்வொரு அசைவும் சாயப்பா பார்த்துன்னு இருப்பார். அதற்கான தேவையும் அது எந்த நேரத்தில் நம்மளுக்கு கொடுக்கணுங்கிறது சாயப்பாக்கு தெரியும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு கொடுப்பாரு. நீங்கள் நல்லதே நினச்சிங்க, நல்லதே செய்கிறீங்கும் போது உங்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மனசில் வந்து தப்பான எண்ணங்கள், ஒருத்தரை குறை சொல்கிறது, ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுறதுன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான இழப்பு வந்து அப்பா சின்ன சின்ன ஒரு கிளை, ஒரு செடி இருக்குன்னா அந்த கிளையை மட்டும் அப்பா வெட்டி எறிய மாட்டார். வேரோட அந்த நம்மளுக்கான பாதிப்பு வரணும், நீ என்னை புரிஞ்சிக்கணும், ஒருத்தரை தப்பாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக அந்த செடியை வேரோட களை எடுத்துருவார். சாயப்பாவை கொடுக்கறதுல எவ்வளோ வள்ளல், அதாவது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வெண்ணெயை விட வேகமாக உருகிற சக்தி சாயப்பாவுடைய மனசுக்கு இருக்குது. ஆனால் அதற்கு ஈக்குவலாக அது அந்த அளவுக்கு இருக்குது, சாயப்பா இருக்கணும் அப்படின்னா நம்ம மனசும் நான் ஒரு அந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை மக்கள்கிட்ட தயவு செய்து பொய்யாவும் தவறாகவும் பரப்பாதீங்க. எதை பற்றின வீடியோ தான் இது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சாய் சொந்தம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சாயம்மா நான் உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு தான் நான் வந்து பொதுவாக சாயப்பாக்கு இவ்வளோ சிம்பிளாக கும்பிட முடியுமா, நம்மளால் முடிஞ்சது நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து சாயப்பாக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவேன். அப்போது எங்கள் வீட்டில் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க என்னென்னா, அதாவது சின்ன ஒரு அடியில் தான் சாயப்பா ஸ்டாச்சு வச்சுருக்கணும், நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக வரும் 3-4 அடியில் நீங்கள் வந்து வைக்கிறீங்க, அதுக்கு சின்னதாக தான் நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அதாவது இந்த அளவு தான் நீங்கள் ஸ்டாச்சு வச்சுருக்கணும், இந்த அளவு தான் ஸ்டாச்சு வச்சுருக்கணும், இதோட பெருசாக வந்து எந்த ஸ்டாச்சுமே வச்சுருக்கக்கூடாது, நீங்கள் முதல்ல அதை எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சுட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. அதே போல் நான் எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சுட்டு வந்துட்டேன் சாய்ராம். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாகும், வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சுட்டு வந்துட்டேன் சார். இருந்தாலும் மனசே எனக்கு அடையலை. நைட்டு வந்து எனக்கு ஒரு கனவு மாதிரி வந்துச்சு. அப்போ ஒரு வயசானவர் என் கதவை தட்டிட்டு என்னை வெளியே போன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டாருமா. வேறு எதுவுமே பேசலை. நான் திடுக்குன்னு கனவுலேருந்து நான் முழிச்சிருந்தேன். ஸோ மார்னிங் வந்து எனக்கு இதே ஞாபகமாக இருந்தது. என்னால் சமைக்க முடியல, எந்த வேலையும் என்னால் செய்ய முடியல. அப்போ சாயப்பா தான் நம்மளுக்கு உணர்த்துறாரா அப்படிங்கிறத பற்றி எனக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு அது தெளிவான விளக்கம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நான் பண்ணது தப்பா சாயராம், இல்லை இது சரியான முறையா? எனக்கு ஏன் அந்த கனவு வரணும்? இவ்வளோ நாளாக வராத கனவு. நான் அந்த ஸ்டாச்சு எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சுட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்தது. ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல, அதனால இதை பற்றி உங்கள்கிட்ட கேட்க வரேன் சாயராம் அப்படின்னாங்க. இதுதான் சாயராம். பொதுவாகவே நீங்கள் சாயப்பாவை கும்பிட்றீங்க, சாய் பக்தராக இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா தயவு செய்து அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவங்களோ அல்லது யூடியூப்லேயே சொன்னாலும் தப்பாக சொன்னால் உங்கள் மனசுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் அதை தயவு செய்து ஏற்றுக்காதீங்க. ஏன்னா எனக்கு வர ஃபோன் கால்ஸ் எனக்கு அவ்வளோ வருது. அதில் நல்ல விஷயங்கள் மட்டுமே எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு சாயப்பா பிராப்தம் இல்லைன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்டாச்சு நீங்கள் வச்சு கும்பிட முடியாது. அப்போ சாயப்பா ஆசீர்வாதம் பண்ணதுனால தானே உங்களால் வச்சு கும்பிட முடியுது. ஸோ பிரச்சனைகள் வரும், வீட்டில் கஷ்டங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அதை பற்றி ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அப்படியான்னு கேட்டுண்டு நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை பாருங்கள். தயவு செய்து அது அந்த மாதிரி ஒரு தப்பான பழக்கத்தை நீங்கள் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்ல, நான் வேணால் கோவிலேருந்து திரும்ப ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்துட்டேன் சாய்ராம்னு கேட்குறாங்க. ஏன் ஒரு தவறு செய்யணும், மனசு கஷ்டப்பட்டு அதை திரும்ப எடுக்கணும்னு நினைக்கணும்? அதனால் இதே போல் நிறைய கால்ஸ் எனக்கு வருது. சாயம்மா வீடியோவில் இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்கிறாங்க, நான் செஞ்சுட்டேன், அப்போ ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவங்கள்ட்ட பொதுவாக சொல்கிறது என்னன்னா, எங்கே நம்ம தொலைக்கிறோமோ அங்கே தான் தேடணும்னு ஒன்று சொல்லுவாங்க. அது போல் யார் உங்களுக்கு இந்த மாதிரி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்களோ தயவு செய்து நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்கள்ட்ட ஏன் எனக்கு நடக்கலை, நீங்கள் சொன்னதை தான் நான் செஞ்சேன், ஏன் நடக்கலைன்னு அவங்கள்ட்ட கேளுங்க. நான் நிறைய சொல்லிட்டேன், இருந்தும் என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நான் சொல்லுவேன், என் வீடியோஸ் பார்த்துருங்க, பார்த்துட்டு நான் இதை செஞ்சேன் எனக்கு சரி வரலைன்னா எனக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க, அதுக்கு நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன், அது ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் செய்கிற பூஜை வழிமுறை இன்னைக்கும் மக்களுக்கு போய் சேருது. மக்கள் அதை பல விதமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அன்னாபிஷேகமாக இருக்கட்டும், சாயப்பாக்கு மாலை போடுறதா இருக்கட்டும், சாயப்பாவுடைய பூஜை வழிமுறையாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு எளிமையாக இருக்குது சாயம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் மக்கள் செஞ்சு எனக்கு வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்புறீங்க. அதற்கு காரணம் சாயப்பாவை மனசார நம்ம நினச்சி எது செஞ்சாலும் அது நடக்கும். அன்னாபிஷேகம் வீடியோலாம் நான் சாயப்பாக்கு செஞ்சு ஆசைப்பட்டு தான் அதை நான் வீடியோவில் போட்டேன். இது பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களாகிய நீங்கள் அதை விருப்பப்பட்டு பல முறை அதை செஞ்சு செஞ்சு உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம்தான் இந்த அளவும் இன்றைக்கி அன்னாபிஷேகம் இவ்வளோ ஒரு பிரபலமாகவும் ஒரு பிரம்மாண்டமாகவும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு. அதே போல தான் கடவுள், எந்த கடவுளும் எனக்கு நீங்கள் மாலை போடுங்க, மாலை போட்டு நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டாதான் நான் உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு எந்த கடவுள், சாயப்பா கிடையாது, எந்த கடவுளும் அப்படி சொல்கிறது கிடையாது. பொதுவாக கடவுளுக்கு நம்ம செய்கிற விஷயங்கள் நம்மளுக்கு நல்லதாக நடக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி இருக்காங்க, தினமும் ட்ரிங்க் பண்ணுவாங்க. சின்ன வயசு பையனாக இருந்தாலும் தினமும் ட்ரிங்க் ஸ்மோக் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாலை போடுற அன்னைக்கு மட்டும், மாலை போடுற 48 நாள் அப்போ மட்டும் எந்த ஒரு ட்ரிங்க் ஸ்மோக் பழக்கம் எதுவுமே செய்யாமல் 2 வேளை குளிச்சுட்டு 2 வேளை பூஜை பண்ணி வீட்டில் 2 வேளையும் பூஜை நடக்குது, வீட்டில் விளக்கு வைக்கிறேன் அப்படின்னு அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க என்கிட்ட. வீடு இப்போ தான் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் என்னுடைய குடிப்பழக்கம் வந்து அந்த சாமி மாலை போட்டால் மட்டும்தான் எனக்கு கண்ட்ரோலாக இருக்குது, அதற்கப்புறம் வந்து என்னால் இருக்க முடியல அப்படின்னு அவங்களே என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது போல் நீங்கள் கடவுளுக்கு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும், மாலை போடுறதா இருந்தாலும் அன்னாபிஷேகமாக இருந்தாலும் அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த மாதிரி பூஜை வழிமுறை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறதும் எதுவாக இருந்தாலும் கடவுள் பேரை சொல்லி நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். அதனால் யார் எதை சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்ம கஷ்டத்துக்கு, அதாவது என்னுடைய பிரச்சனை அந்த அளவுக்கு நான் கேட்குறேன், ஏமா இதை செய்கிறீங்க அப்படிங்கும்போது ஏன் கஷ்டம் எனக்கு இதை செஞ்சால் சரியாயிடும் நான் செய்கிறேன் சாயம்மா, ஆனால் அப்போ கூட நடக்கலை அப்படின்றாங்க. அதுபோல் உங்கள் கஷ்டம் தீரணும் அப்படின்னா கடவுள் காலை பிடிச்சா போதும். என்னைக்கு நீங்கள் சாயப்பாவை மனசார நினச்சி நீங்கள் சாயப்பாவை வணங்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அதுலேருந்து நீங்கள் சாயப்பாவுடைய குழந்தையாயிடுறீங்க, சாயப்பாவுடைய வட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க, நம்ம சாய் குடும்பத்துலேயும் நீங்கள் ஒரு நபராக என்ட்ரி ஆயிடுறீங்க. ஸோ உங்களுக்கான நல்லது கெட்டது எல்லாமே சாயப்பா பார்த்துட்டு தான் இருப்பார். அதனால் நம்மளுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறதுக்காக தலகணமாகவும் இருக்க வேண்டாம். ஏன் சாயப்பா நம்மளுக்கு இந்த நம்ம கேட்குற இந்த விஷயத்த செய்யலையே, நம்மளை சாயப்பா பார்க்கலையானும் சோர்வடையவும் வேண்டாம். உங்களுக்கான தேவை எப்போ உங்களை வந்து சேரணுமோ கண்டிப்பாக சாயப்பா அப்போ கொடுப்பாரு. சாயப்பாவை மட்டுமே முழுமையாக நம்புங்க. அவருக்கான பக்தியும் அன்பு ஸ்ரதையும் பொறுமையும் நம்பிக்கையும் கூடி உங்களுடைய பக்தி இருக்கட்டும். அதற்கான பலனை சீக்கிரமாக சாயப்பா கொடுப்பார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.